வணக்கம்ங்க. முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கு தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலில் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் நிலவரமும் திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் நிலவரமும் தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறேங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி பாருங்கள். தக்காளி ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இன்று பெரிய சுறுசுறுப்பு இல்லாத நிலைமை தான் போச்சுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூறு டு நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய் சம்பா உருண்டை ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா மிளகாய் ஒரு கிலோ இருபத்தி நாலு ரூபாயிலேருந்து மேலே விற்பனை ஆகிருக்குதுங்க. உருண்டை மிளகாய் பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நார்மலான விலை விற்பனை.
அவரைக்காய் சற்று விலை உயர்வுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க திருப்பூர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ரேஸுங்க. ஆனால் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் பீட்ரூட் அந்தளவுக்கு விலை ஏறலைங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா தான் பீட்ரூட்டுங்க. இஞ்சி ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க.
சின்ன வெங்காயங்க அனைத்து மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான மார்க்கெட்னா வெங்காயத்துக்கு பேருவான மார்க்கெட்னா அது சின்ன வெங்காயம் மார்க்கெட் தானுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை சின்ன வெங்காயம் ஒரு கிலோ நாற்றுக்காய் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பட்டக்காய் பார்த்தீங்கன்னா விதை வெங்காயம் காட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி ஐம்பது ரூபாய்க்கு விதைக்கு ஊன்றக்கு வாங்குறாங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ பத்து டு இருபது ரூபாய்க்கு விற்பனை.
பூண்டு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி நாற்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி இருபதுக்கும், பல்லு பூண்டுகள் நூறுரூவாய்க்கும் விற்பனையாகுதுங்க. கத்திரிக்காய்ங்க சிம்ரன் பவானி ரெண்டு டைப் வருதுங்க. சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா பத்து டு பதினஞ்சுக்கும், பவானி பன்னெண்டு டு இருபது ரூபா வரைக்கும். பொரியல் தட்டை சற்று விலை உயர்வுங்க. பயிரும்பாங்க பச்சை பயிர் ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும். முருங்கைக்காய் கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஐம்பத்தி ரெண்டுக்கும், செடி முருங்கை ஐம்பதுக்கும், மரத்துக்காய் முப்பத்தி அஞ்சுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பாவக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதினெட்டு ரூபாயிலிருந்து இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் பா பாவையின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க அது பெருசாக ஒரு எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க. நான் தரையில் வர சுரை அஞ்சு ரூபாய்க்கும், பேப்பர் சுரை ஆறு ரூபாய்க்கும், பந்தல் சுரை எட்டு ரூபாய்ங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவான கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக இருபத்தஞ்சுக்கும், குறைந்தபட்ச விலையாக பதினஞ்சு ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்
வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மாதத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் வெ ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் வெண்டைக்காய் கொஞ்சம் ஸ்பீடான விலைக்கு விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைக்காய் வரத்து கொஞ்சம் இன்று குறைவுன்னு சொல்லாங்க.
கோவக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதினாறு ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய் விலை சற்று உயர்வுங்க. எலுமிச்சம்பழங்க நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி பழமாக இருந்தால் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நூற்றி இருபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பழம் எண்பதுக்கும், புள்ளி பழம் பார்த்தீங்கன்னா ஐம்பது டு அறுபதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபாய்க்கும், நெட்டை ரகம் பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் பதினாறு ரூபாயிலிருந்து இருபத்தி ஒரு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க, அரசாணிக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக அஞ்சு ரூபாயிலிருந்து எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய் கொஞ்சம் விலை உயர்க்கான வாய்ப்பு இருக்குதுங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாலு ரூபாயிலிருந்து ஒம்பது ரூபா வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர்ற பதிவை பாருங்கள். அனைத்து விவசாய தோழமைகளுக்கும் நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து பதிவு வந்துகிட்டே இருக்குங்க. வீட்டில் இருந்து கொண்டே நீங்கள் ஒவ்வொரு நாளும் நம்ம தினசரி அப்டேட்டை திருப்பூர் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் தெரிஞ்சுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.